வணக்கம், நான் உங்கள் யுவா. இரவு உறங்குவதற்கு முன் கண்களை மூடி இந்த பதிவை கேளுங்கள். வாழ்க்கையில் நீங்கள் ஒரு பெரிய கனவுக்காக காத்திருக்கிறீர்களா? உங்கள் உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கவில்லை என்று சோர்ந்து போயிருக்கிறீர்களா? கவலை வேண்டாம். நீங்கள் சரியான இடத்தில் இருக்கிறீர்கள். இன்றைக்கு நம்மை தலைநிமிர்ந்து நிற்க வைக்கும் ஒரு ரகசியத்தை பற்றி பேசப் போகிறோம். அதுதான் சீன மூங்கில் செடியின் ரகசியம். ஒரு காலத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு விடாமுயற்சி கொண்ட தோட்டக்காரர் இருந்தார். அவர் தன் வாழ்நாளில் உலகிலேயே மிக உயரமாக, மிக வலிமையாக வளரக்கூடிய ஒரு அரிய விதையை பெற்றார். அதுதான் சீன மூங்கில் விதை. அந்த மூங்கில் விதையை பார்த்ததும் அவரது மனதில் அத்தனை மகிழ்ச்சி. இந்த மூங்கில்தான் என் வாழ்க்கையின் இலக்கு, என் உழைப்பின் அடையாளம் என்று நினைத்தார். மகிழ்ச்சியுடன் அவர் அந்த விதையை நிலத்தில் ஊன்றினார். செடி வளரத் தேவையான நல்ல சத்துள்ள மண், தினமும் அளவான தண்ணீர், தாராளமான சூரிய ஒளி எல்லாவற்றையும் சரியாக கொடுத்தார். முதல் நான்கு வருடங்கள் அவர் ஒவ்வொரு நாளும் விதைத்த இடத்திற்கு வந்து பார்த்தார். என்ன ஆச்சரியம்! ஒரு வாரம், ஒரு மாதம், ஒரு வருடம் முடிந்தது. மண்ணுக்கு மேலே எந்த வளர்ச்சியையும் காணவில்லை. ஒரு சின்ன பச்சை இலை கூட முளைக்கவில்லை. அவர் யோசிக்கவில்லை. நம்பிக்கையுடன் தன் கடமையை செய்தார். தொடர்ந்து தண்ணீர் ஊற்றினார். இரண்டாவது வருடம் முடிந்தது. நிலைமை அதேதான். மூன்றாவது வருடம் சென்றது. அப்போதும் வளர்ச்சி இல்லை. அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் பார்க்கிறார்கள், சிரிக்கிறார்கள். என்னய்யா இது? நாலு வருஷமா வெறும் மண்ணுக்குத்தான் தண்ணி ஊத்திட்டு இருக்கியா? இது ஒருபோதும் வளராது. உன் விதை வீணாகிவிட்டது. ஆனால் தோட்டக்காரர் சலனப்படவில்லை. இந்த விமர்சனங்கள் அனைத்தையும் அவர் புன்னகையுடன் எதிர்கொண்டார். அவர் தனக்குத்தானே சொல்லிக் கொண்டார், நான் ஊற்றிக் கொண்டிருப்பது வெறும் தண்ணீரை அல்ல, இது என் நம்பிக்கையின் உரம். நான்காவது வருடமும் கடந்து போனது. நான்கு வருடங்கள், ஆயிரத்து நானூறு நாட்களுக்கு மேல். மண்ணுக்கு மேலே ஒரு அங்குல முன்னேற்றம் கூட இல்லை. இந்த இடத்தில்தான் பல பேர் போதும், இதற்கு மேல் முடியாது என்று தங்கள் கனவுகளை கைவிட்டுப் போவார்கள். ஆனால் நம் தோட்டக்காரர் அப்படிப்பட்டவர் அல்ல. அவர் தன் விடாமுயற்சியை பொறுமையின் உச்சத்தை அடைந்தார். அடுத்து நடந்ததுதான் இயற்கையின் மிக அழகான அதிசயம். சரியாக ஐந்தாவது வருடத்தின் தொடக்கத்தில் அந்த சீன மூங்கில் செடி சட்டென்று மண்ணை துளைத்துக் கொண்டு வெளியே வந்தது. அதற்குப் பிறகு நடந்த வேகமான வளர்ச்சி நம்ப முடியாதது. முதல் சில வாரங்களுக்குப் பிறகு அந்த மூங்கில் ஒரு மணி நேரத்திற்கு ஒரு அடி வீதம் வளர்ந்தது. கண்ணிமைக்கும் நேரத்தில் அது வானத்தை தொட்டது. ஆறு வாரங்களுக்குள் அது கிட்டத்தட்ட தொன்னூறு அடி உயரம் வரை வளர்ந்து விண்ணை முட்டும் மாபெரும் விருட்சமாக நின்றது. அதன் வலிமை, அதன் உயரம், அதன் வேகம் அனைவரையும் பிரமிக்க வைத்தது. கிண்டல் செய்தவர்கள் அனைவரும் ஓடி வந்தார்கள். ஆச்சரியத்துடன் கேட்டார்கள், இது என்ன மாயமா? வெறும் ஆறு வாரங்களில் எப்படி இது இவ்வளவு உயரத்தை எட்டியது? தோட்டக்காரர் திரும்பி பார்த்தார். வெற்றி புன்னகையுடன் நிதானமாகச் சொன்னார், அன்பானவர்களே, இந்த மூங்கில் ஆறு வாரங்களில் வளரவில்லை. அது நிலத்துக்கு அடியில் நான்கு வருடங்களாக தன் வேர்களை பலப்படுத்திக் கொண்டிருந்தது. மண்ணுக்கு மேலே பார்ப்பதற்கு எதுவும் தெரியாவிட்டாலும் பூமிக்கு கீழே அது ஆழமாக வேரூன்றி எந்த புயலுக்கும் எந்த வறட்சிக்கும் அசைந்து கொடுக்காத வலிமையான அடித்தளத்தை உருவாக்கிக் கொண்டிருந்தது. அதன் வேர்கள் முழுமையாக பலமடைந்த பிறகே அது மண்ணைத் துளைத்து வெளியே வந்து விண்ணைத் தொடும் வெற்றியை பதிவு செய்தது. நண்பர்களே, இந்த சீன மூங்கில் செடிதான் உங்கள் வாழ்க்கை. நீங்கள் இன்று சந்திக்கும் தோல்விகள், நீங்கள் அறியாத முன்னேற்றம், இவையெல்லாம் உங்கள் வேர்களை பலப்படுத்த இறைவன் கொடுக்கும் நேரம். உங்கள் முயற்சியை தொடருங்கள். நீங்கள் பார்க்கும் சின்ன சின்ன செயல் ஒரு நாள் உங்கள் மிகப்பெரிய மரம் ஆக மாறும். உங்கள் அடித்தளம் பலமாகும்போது உங்கள் வெற்றி இந்த உலகையே திரும்பிப் பார்க்க வைக்கும். நினைவில் கொள்ளுங்கள், முயற்சியைத் தொடருங்கள், பொறுமையை கடைப்பிடியுங்கள். உங்கள் வெற்றி கணம் வெகு தொலைவில் இல்லை. இந்த எண்ணத்துடன் இந்த வாரம் முழுவதும் உற்சாகமாகச் செயல்படத் தொடங்குங்கள்.